ஒரு நாள் குஞ்சு நம்மக்கிட்ட 40 ரூபா, அசல் கிராஸ் பேரோட 40 ரூபாய்க்கு பண்ண முடியுங்க. அதே மாதிரி ஒரு மாத குஞ்சு ஒரு 200 கிராம் வெயிட்டில், 200லேருந்து 200 கிராம் வெயிட்டில் நம்மக்கிட்ட ஒரு 80 ரூபாய்க்கு பண்ண ரேட்டில் பண்ண முடியுங்க. அதே மாதிரி 2 மாத குஞ்சாக இருக்குது நமக்கு 400 கிராமில் இருக்கும். 3 மாத குஞ்சு கோழியாகவே இருக்குங்க. ஒரு கிலோ சைஸில் கோழியாக இருக்குங்க. அதனால் டிரான்ஸ்போர்ட் அதே மாதிரிங்க நம்மக்கிட்ட 100 சிக்ஸ்லேருந்து 200 சிக்ஸ், 300 சிக்ஸ், 500 சிக்ஸ், 1000 சிக்ஸ் எவ்வளோ வேணாலும் நம்மளால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுங்க. இப்போ கம்மியாக எடுக்கிறவங்களுக்கு பஸ்ஸில் ட்ரெயின் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு சில பேர் வாங்கிட்டு விற்க முடியாமல் கோழி சேல் பண்ண முடியாமல் நிறைய பேர் வச்சுட்டு இருப்பாங்க. தெரியாமல் வாங்கிட்டோம் பண்ணிட்டோம். அந்த கோழி சேல் பண்ணுறதுக்கான கஸ்டமர்ஸும் நமக்கு நிறைய இருக்காங்க. அதுக்கு ரெஃபரும் பண்ணுவாங்க. கோழி பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு கண்டிப்பாக அவிய உட்கார்ற கோழி தான். உங்களுக்கே பார்த்தாங்க, சில பேர் வீட்டுக்கு வாங்குறவங்க ஈஸியாக வாங்கலாங்க. இப்போ கோழி பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு அவிய உட்காந்துருக்க கோழி தாங்க எல்லாமே. ஒரு நாள் கொஞ்சம் சில பேரை வாங்கிட்டு எப்படி அதை பூடிங் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. 2 மந்த்ஸ் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் தான் மேய்ச்சிட்டு இருக்கு. காலை பார்த்தீங்கன்னா நல்லா பேரோட மஞ்சள் காலாக இருக்குங்க. அதே மாதிரி ரெக்கை பார்த்தீங்கன்னா மஞ்சளாக தான் வருங்க, பியூர் ஒயிட் வராதுங்க. அதே மாதிரி மூக்கு பார்த்தீங்கன்னா மூக்கு வெட்டாமல் தெளிவாக இருக்குங்க. ஒரு கோழிக்கு 100 ரூபாய் நம்ம லாபம் இருக்குங்க. இப்போ ஒரு 1000 கோழி இருக்கும்போது 1 லட்ச ரூபாய் லாபம் ஒரு 3 மாதத்துக்கு. இதுதான் ஸ்டாண்டர்ட் லாபம். நம்ம எடுத்தோடனே பெரிய ஆள் ஆயிடலாம், அவங்க இவ்வளோ பண்ணுறாங்க இவ்வளோ பண்ணுறது எல்லாமே பொய்யுங்க. மக்கள் என்ன பண்ணுறாங்க, சிறுவடையா சிறுவடை இருக்குங்க, பெருவடை வேணும்னா பெருவடை இருக்குங்க, விசிறி வலை இருக்கா விசிறி வலை இருக்குன்னு கொடுத்துருவாங்க. ஆனால் அதை 4 மாதம் கழித்து வளர்ந்தா பிறகு தெரியுங்க, அது சிறுவடையா பெருவடையா இல்லை கோழியா என்னன்றதே அவங்களுக்கு அப்போ தாங்க தெரியும்.
உழவின்றி உணவில்லை நேருக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோழிக்கு ஃபேமஸ்னு சொல்லாங்க. அதுதாங்க நம்ம தருமபுரி மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வில்லேஜுங்க. இந்த வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் வந்து மெக்கானிக் இன்ஜினியர் படிச்சுட்டு சிங்கப்பூரில் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் படிப்புக்கேற்ற வேலைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோசனை பண்ணி அவருக்கு வந்து சொந்தமாக இடம் இருக்குது தருமபுரியில் ஒரு வில்லேஜில். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரிகிற கோழி பண்ணை வந்து அவரோடது தான். ஸோ இங்கே அவரோட கிராமத்துக்கு வந்து ஒரு மாற்று கால்நடை விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோழியை தேர்வு செஞ்சுருக்காரு. ஸோ கோழியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக கோழியில் வந்து எப்படி லாபம் ஈட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 தாய்க்கோழிகளை வளர்த்து ஒரிஜினல் ப்ரீடு மட்டும்தான் இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எந்த மாதிரியான கோழிலாம் இவர்கிட்ட இருக்குது, எந்த அளவுக்கு பியூராக இவர் வந்து மக்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் அருளுங்க. தருமபுரி மாவட்டத்தில் RP poultry ஃபார்ம்ன்ற கோழி பண்ணை நடத்திட்டு வரோம்.
சரிங்கண்ணா, இப்போ நம்ம சேனல் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆக்சுவலாக நீங்கள்.
ஆமாங்க, நான் உங்களோட வீடியோஸ் நிறைய பார்த்தேங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீடியோ நம்ம கோழி பண்ணை சில மக்களை என்னென்ன என்ன வளர்த்துறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா இருக்காங்க. சில பேர் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோவாக பதிவு பண்ணலான்றதுக்காக உங்களை வர சொல்லியிருந்தேங்க. வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிண்ணா. நீங்களும் வந்து ஒரு பெரிய லெவலில் கோழி பண்ணை வந்து வச்சு ஒரு லாபகரமாக பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதை மக்களுக்கு தெரிவிக்கிறப்போ ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பாங்க. சரிங்க,
ஸோ நம்ம உங்கள் ஃபார்ம் பற்றி பார்த்துடலாமாண்ணே?
பார்க்கலாங்க.
சரிங்கண்ணா. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க,
படிச்சுட்டு நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாங்க.
அது எவ்வளோ நாள் இருந்தீங்க? அங்கேருந்து இப்போ இங்கே வந்து பண்ணுறப்போ உங்களோட எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ சிங்கப்பூரில் ஒரு 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணேங்க. இப்போ எல்லோருமே ஒரு படிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தாங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க. சம்பாதிக்கிறதுக்காக தான் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு 5 இயர்ஸ் சிங்கப்பூரில் இருந்தாங்க. இந்த கொரோனா டைமில் 2019-20 இங்கே வந்துட்டாங்க. வந்துட்டு இங்கே ஒரு வருஷம் இங்கே கம்பெனிக்கு போகலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது இங்கேயும் ரொம்ப டல்லாக இருந்துச்சுங்க. அப்போ கம்பெனி பிஇ படிச்சேன்னாவே வேணான்னுவாங்க. இப்போ டிப்ளமாவோட 10,000க்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இன்ஜினியரிங்னா இங்கே வேலை தேடுறதுக்கு ரொம்ப அங்கே சம்பளம் வாங்கிட்டு இங்கே வாங்குறதுக்கு ரொம்ப குறைவாக இருந்துச்சுங்க. அதனால் ஏன் நாமளே ஒரு ஓனர் ஆகக்கூடாது, நாமளே ஒரு சுயமாக தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கோழி பண்ணையை சூஸ் பண்ணேங்க. இது நம்மளுக்கு வெற்றிகரமாக இப்போ ரன் பண்ணிகிட்ருக்காங்க.
அண்ணா, இப்போ உங்களோட பண்ணை எத்தனை ஏக்கரில் போட்டிருக்கீங்க?
நம்மளது மொத்தமாக இங்கே ஒரு 8 ஏக்கர் லேண்ட் இருக்குங்க. இதில் ஒரு 3 ஏக்கருக்கு பண்ணை மட்டும் போட்டுட்ருக்காங்க. தாய்க்கோழி ஒரு 2 பண்ணையிலே தாய்க்கோழி ஒரு 3000 தாய்க்கோழி ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளஸ்ஸு ஒரு நாள் குஞ்சு, ஒரு மாத குஞ்சு, 2 மாத குஞ்சாகவும் நாமளே சொந்தமாக நம்ம பண்ணை போட்டு வளர்த்துட்ருக்கோங்க.
சரிங்கண்ணா. இப்போ கோழின்னு எடுத்துட்டாலே இப்போ நிறைய ரகங்கள் வந்து இருக்குது. ஸோ உங்ககிட்ட எந்தெந்த ரகம்லாம் நீங்கள் வளர்த்துட்ருக்கீங்க?
நம்ம எல்லா ரகமும் வளர்த்து பார்த்தோங்க.
ம்.
இப்போ அப்படி வளர்க்கும் போது என்ன பண்ணோன்னா, மார்க்கெட்டிங் சேல்ஸில் கொஞ்சம் நம்மளுக்கு ப்ராப்ளம் ஆகிடுச்சிங்க. இப்போ ஒரு சில கோழி உடனே சேல் ஆகிடும், ஒரு சில சேல் வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது எந்த கோழி நல்லா மூவ்மெண்ட் ஆகுது, மக்கள்கிட்ட போய் சென்றடையுது, அவங்களுக்கு ஒரு லாபம் வருது நம்ம பார்க்கும்போது நம்மகிட்ட அந்த நாட்டுக்கோழி தாங்க நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு. அதான் இப்போ நாட்டுக்கோழி பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க.
சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் மெயினாக பண்ணுறது நாட்டுக்கோழி தான்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. அப்போ நாட்டுக்கோழி எப்படி லாபகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள்.
இந்த நாட்டுக்கோழி எப்படின்னா, இது அசில் கிராஸில் பெருவிட நாட்டுக்கோழிங்க. இப்போ உங்களுக்கு அந்த பேரண்ட்டை பார்த்தா தெரியுங்க, சேவலாம் பெருவிட ரகம் போட்டிருப்போம். இப்போ நம்ம இது எப்படின்னா ஒரு 4 மாதத்தில் சேவல் ஒரு 3 கிலோவும் விடை ஒரு 2 கிலோ வெயிட் வந்துடுதுங்க. அதுக்கான கம்பெனி ஃபீடு போடும்போது அந்த வெயிட் வரும்போது நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக இருக்குங்க. நம்ம சேல் பண்ணுறதுக்கு கடையில் வாங்குறவங்களும் ஈஸியாக நாட்டுக்கோழி வாங்கிக்கிறாங்க. இப்போ பண்ணைக்குள் வளர்க்கும் போது அது ஒவ்வொன்றும் கொத்திட்டு ஒரு பண்ணைக்கோழி மாதிரி தெரியுமே தவிர வெளியில் விடும்போது நாட்டுக்கோழி தூய நாட்டுக்கோழி எப்படி இருக்கோ அப்படி தாங்க இருக்கும். நம்ம வளர்க்குற மாதிரி தான் ஆர்கானிக்கில் வளர்க்கும் போது அது நாட்டுக்கோழி தாங்க. பண்ணைக்கோழின்றது சுத்தமாக இல்லைங்க.
ஓ, இதுக்கு மேய்ச்சலும் விட்றீங்க.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இவ்வளோ இடம் நடுவில், அப்போ அதுக்காக தான் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க. பகலில் சும்மா மேய்ச்சல் விடும்போது அது ஒவ்வொன்றும் கொத்திக்காத கோழி ஆரோக்கியமாக இருக்குங்க. நோய் கம்ப்ளைண்ட் எதுவுமே வராதுங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது எவ்வளோ நாளில் எவ்வளோ எடையை வந்து கிராஸ் பண்ணுங்க?
இது ஒரு 4 மாதத்தில் ஒரு 3 கிலோ எடை வருங்க சேவல், விடை ஒரு 2 கிலோ எடை வருங்க. அதே மாதிரி முட்டைன்னும் போது ஒரு 50% முட்டை வச்சுட்ருக்குங்க. ஒரு 150 முட்டை நாட்டுக்கோழி முட்டையிடும். அதே மாதிரி இது அவியும் உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபார்மில் வேணால் பார்க்கலாங்க. டேரெக்டாக நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் கோழி முட்டை வச்சு அவியும் காத்துட்ருக்கோம்.
ம்.
நம்ம இதை நிறைய கோழி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா அவியும் வைக்க முடியாதுங்க. நம்ம ஏச்சரில் தான் வச்சு குஞ்சு பொரிச்சிட்ருக்குங்க,
ஓகே. ஓ, நீங்கள் உற்பத்தி பண்ணுறதுனால.
உற்பத்தி பண்ணுறோங்க.
சரிங்கண்ணா. எத்தனை முட்டை கிடைக்குது உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு நம்ம இப்போ ஒரு 3000 கோழின்னும் போது 1700 முட்டை வந்துட்டு இருக்குங்க. அதுலேருந்து குஞ்சு பொரிக்கணும் போது ஒரு 85% குஞ்சாக நம்மளுக்கு வந்துட்டு இருக்குங்க. 1000 முட்டைக்கு ஒரு 850 குஞ்சு பொரிக்குங்க.
சரிங்க. சரிங்கண்ணா. இப்போ இது வாங்கி வளர்க்குறவங்க கறிக்காக வளர்க்கலாமா, முட்டைக்காக வளர்க்குறது லாபம்?
கறிக்காக வளர்க்குறது கண்டிப்பாக லாபம் தாங்க. இப்போ முட்டைக்காகன்னும் போது நம்ம தீவனம் போடுற காஸ்ட் இருக்குது, மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இருக்குது, எல்லாமே. இப்போ நாமளாக என்ன பண்ணுறோம், நம்ம குஞ்சாக உற்பத்தி பண்ணுறோங்க. குஞ்சாக உற்பத்தி போது நம்மளுக்கு ஒரு முட்டையோட காஸ்ட்டை 20 ரூபா வந்துடுதுங்க. அப்படின்னும் போது நம்மளுக்கு லாபம் அது. இப்போ முட்டையாக சேல் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக லாபம் கிடையாதுங்க. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு தீவனமே ஒரு 5 ரூபா தீவனம் சாப்பிட்றோம், வளர்ப்பு கூலி, பண்ணை வாடகை, ஆள் மெயின்டெனன்ஸ் எல்லாமே இருக்குங்க. அதை கவர் பண்ணும்போது 10 ரூபாய்க்கு மேலே நாட்டுக்கோழி முட்டை யாருமே வாங்க மாட்டாங்க.
அதனால இது கறிக்கு வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு கோழியாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ இந்த கோழி வாங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கேம் நடக்குது. ஸோ அதை பற்றி ஒரு அவேர்னஸ் எதனா சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக மெயினாக உங்களை வர சொன்னதுக்கே இந்த ஒரு அவேர்னஸ்க்காக தான் வர சொல்லியிருக்கேன். இப்போ எப்படின்னாங்க, அசில் கிராஸ் நாட்டுக்கோழி தாங்க. தருமபுரியை பொறுத்த வரைக்குங்க ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேல் பண்ணுறான்னாவே அவங்க பியூர் பிரீடு யாருமே பண்ண முடியாதுங்க, 100%ங்க. இப்போ நீங்களே பாருங்க, ஈரோடு, சேலம் நிறைய பாம்பில் போட்டிருப்பாங்க, பெருவடை, தூய பெருவடை, கட்டுக்கால், விசிறிவால்னு. 10 குஞ்சுக்கு மேலே யாருக்குமே சேல் பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் குஞ்சு 130 ரூபா சொல்லுவாங்க, ஒரு மாத குஞ்சு 200 ரூபான்னுவாங்க, 2 மாத குஞ்சு ஒரு 300 கிராம் இருக்காங்க 500 ரூபா சொல்லுவாங்க. இப்போ கட்டுக்குன்னும் போது ஒரு 10 சேவலுக்கு மேலே அவங்களால வளர்த்தவும் முடியாதுங்க, அவங்களால சேல் பண்ணவும் முடியாது. நானே பல டைம் போய் பார்த்துருக்கேங்க. இப்போ பேரண்ட்டை காட்டும் போது பேரண்ட்டை காட்ட மாட்டாங்க, ஒரு 10 கோழி தாங்க இருக்கும். என்கிட்ட இந்த பேரண்ட்டு தாங்க இருக்குங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இருக்குது, அதுலேருந்து முட்டை வாங்கிட்டு வந்து பொறிக்கிறோம் செய்கிறோன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு ஒரு டேரெக்டாக பண்ணும்போது கிராஸாக தாங்க பண்ண முடியும். இதுதாங்க உண்மை. இப்போ நம்மக்கிட்ட இப்போ ஆயிரக்கணக்கில் சிறுவடை இருக்குன்னு ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணுறாருங்க, சிறுவடை எனக்கு ஒரு 1000 வேணும்னுவார். ஆனால் அவர் கேட்குறது கரெக்டாக தாங்க, அவர் ஒரு லாஜிக்காக கேட்குறாரு. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, சிறுவடையா சிறுவடை இருக்குங்க, பெருவடை வேணும்னா பெருவடை இருக்குங்க, விசிறி வாழை இருக்கா விசிறி வாழை இருக்குன்னு கொடுத்துருவாங்க. ஆனால் அதை 4 மாதம் கழித்து வளர்ந்தா பிறகு தெரியுங்க, அது சிறுவடையா பெருவடையா இல்லை கோழியா என்னன்றதே அவங்களுக்கு அப்போ தாங்க தெரியும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஏமாற்ற போய்ட்டு அந்த கோழி தொழில் விட்டு வெளியே போயிடுறாங்க. இதுதாங்க உண்மை. கோழி தொழிலில் இப்போ லார்ஜ் ஸ்கேல் அசில் கிராஸ் பெருவிடை மட்டும் தாங்க இருக்குங்க. நம்ம பண்ணுறது இதுதான் உண்மை. அதனால் அதை சொல்லிட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா, நீங்கள் சொன்ன பாயிண்ட் கரெக்ட். ஏன்னா அவங்க சின்ன அப்போ அந்த 1 month 1 day chickல ஐடென்டிஃபை பண்ண முடியாது என்ன ப்ரீட்னு.
கண்டிப்பாங்க. இப்போ ஒரு நாள் குஞ்சு 15 நாள் குஞ்சில் சிறுவடையும் ஒரே மாதிரி இருக்குங்க, பெருவடையும் ஒரே மாதிரி இருக்கும், எல்லா பீடும் ஒரே மாதிரி தாங்க இருக்குங்க. இப்போ ஒரு 15 நாள் குஞ்சு நான் ஒரு 45 நாள் குஞ்சுன்னு சொல்லும்போது உங்களுக்கு புதுசாக வர்றவங்களுக்கு தெரியாதுங்க, என்ன சைஸு என்ன வெயிட் இருக்குன்றதே தெரியாதுங்க. அதனால் கண்டிப்பாக வாங்கிடுறாங்க. இப்போ சேல் பண்ணும்போது நீங்கள் வாங்க ஐயா 400 ரூபா போகும் 500 ரூபா போகும்னு சொல்லி விற்றுருவாங்க. ஆனால் கடைசியாக கேட்கும்போது மார்க்கெட்டில் 150 200 ரூபாய்க்கு கேட்பாங்க. இதுதான் உண்மைங்க. இந்த அசில் கிராஸ் மார்க்கெட் எப்பயுமே ஒரு 200 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. அப்படி வரைக்கும்போது 150 ரூபாய்க்கு அசலாகுங்க. ஒரு 50 ரூபாய் கிலோக்கு லாபம். ஒரு கோழிக்கு 100 ரூபாய் நம்ம லாபம் இருக்குங்க. இப்போ ஒரு 1000 கோழி இருக்கும்போது 1 லட்ச ரூபாய் லாபம் ஒரு 3 மாதத்துக்கு. இதுதான் ஸ்டாண்டர்ட் லாபம். நம்ம எடுத்தோடனே பெரிய ஆள் ஆயிடலாம், அவங்க இவ்வளோ பண்ணுறாங்க இவ்வளோ பண்ணுறது எல்லாமே பொய்யுங்க. இப்போ நானே சொல்லாங்க, மாதம் ஒரு 50,000 கோழி விற்கிறேன், 1 லட்சம் கோழி விற்கிறேன்ட்டு. இப்போ சின்ன குஞ்சு வாங்கி ஈஸியாக சேல் பண்ணிடலாங்க. இப்போ வளர்த்த சின்ன குஞ்சில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க. இப்போ பெருசாக வளர்க்குறதுக்குள்ளே அவங்களுக்கு 1008 கஷ்டங்க. சளி வரங்க, கழிச்சல் வரும், ஆர்டி வரும், நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவங்க வளர்த்தி சக்ஸஸ் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதனால் கோழி வளர்க்குறதுக்கு முன்னே அதில் என்னென்ன நோய் மேலாண்மை இருக்குது அதை தெரிஞ்சுட்டு கோழி வளர்க்கணுங்க. அப்போ தான் இந்த கோழி தொழிலை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியுங்க.
கரெக்டாக சொன்னீங்கன்னா. அதுக்கும் மேலே முக்கியமானது நம்மளை நம்பி வந்து அவங்க வாங்குறாங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ அப்படின்றப்ப உங்கள் ஃபார்மில் வாங்கினா ஏன்னா கேரண்டி கொடுக்க முடியுமா உங்கள் கஸ்டமருக்கு?
நான் நம்மக்கிட்ட இருக்கிற வாங்குற கோழிக்குங்க ஒரு வாரத்துக்கான உத்தரவாதம் கொடுக்குறேங்க. சரிங்களா? இப்போ ஒரு கோழி குஞ்சு வாங்குறோம், நம்ம தரமாக இருக்கிறதுனால தாங்க நான் அந்த கோழி கொடுக்குறேன். இப்போ டேரெக்டாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ணி கொடுத்து ஒரு 10 நாளைக்குள்ளங்க எந்த கோழி டேமேஜ், இப்போ 1 2 இப்போ 100 கோழி வாங்குற போது ஒரு 5 கோழின்றது நார்மல் மாட்டாளிங்க. இதே ஒரு 50 கோழி போச்சுங்க, இல்லை எங்கள் கோழி தான் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நான் கோழி பண்ணி கொடுக்குறேன். அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் கோழியாக பண்ணி கொடுக்குறேன். இது எந்த மாற்றம் இல்லைங்க.
சரிங்கண்ணா. இல்லை அதை தாண்டி வளர்ந்ததுக்கப்புறம் அது வந்து கிராஸ் ப்ரீடாக இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்க முடியுமா?
இல்லைங்க. கண்டிப்பாக இப்போ நம்ம சொல்கிற பிரீடு அசில் கிராஸ் பெருவடை தாங்க. இது பியூர் பெருவடை நம்ம யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாதுங்க. பியூர் பெருவடைன்னு சொல்லிட்டா யாருமே அவங்களுக்கும் தெரியுங்க. பியூர் பெருவடை லார்ஜ் ஸ்கேல் யாருனாலுமே பண்ண முடியாது, சக்ஸஸ் பண்ண முடியாதுங்க. நீங்கள் ஈரோடு, பெருந்துறை எங்கே வேணாலும் போய் பாருங்கள், 10 கோழி 20 கோழி 30 கோழி தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே அவங்களால பண்ண முடியும். ஆயிரக்கணக்கான கோழி கிடைக்காதுங்க. புக்கிங் பண்ணால் 2 மாதம் டைம் கேட்குறாங்க. நாமளும் வாங்கியிருக்கோங்க, அனுபவிச்சிருக்கோம். அதே வாங்கி 400 ரூபாய்க்கு மேலே விற்க முடியலைங்க கோழி. நாமளும் ட்ரை பண்ணாங்க, சக்ஸஸ் பண்ண முடியல. அப்படின்னும் போது இந்த கோழி ஏன் சக்ஸஸ் பண்ண முடியாது, 4 மாதத்துக்குள்ளே சேல் பண்ணிடுறாங்க. இப்போ அது வளர்க்கும் போது நமக்கு ஒரு வருஷம் வளர்த்து கிலோ 1000 ரூபாய்க்கு யாரும் நம்மக்கிட்ட வாங்க மாட்டாங்க. அது 3 கிலோ வளர்றாங்க ஒரு வருஷம் வளர்றதுக்கு. அது நம்மக்கிட்ட 400 ரூபாய்க்கு தான் கிலோ கேட்டுருக்காங்க. அது கண்டிப்பாக நம்ம அதை சக்ஸஸ் பண்ணி லாபம் அடைய முடியாதுங்க. எத்தனையோ பேர் கோழி தொழில் பண்ணியிருப்பாங்க, அது சக்ஸஸ் பண்ண முடியலைங்க.
இப்போ உங்களுது வந்து ஒரிஜினல் ப்ரீடாக தான் இருக்கும். அது ஒரிஜினல்.
அசில் கிராஸில் ஒரிஜினல் பிரீடு தாங்க. பெருவோட தாய் கோழியை போட்டுங்க ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கேன். ப்ராப்பராக வேக்சினேஷன் கொடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கோழி தரமாக இருந்தால் அதுலேருந்து வர்ற முட்டையும் தரமாக இருக்குங்க, அதுலேருந்து வர்ற சிக்ஸும் தரமாக இருக்குங்க. அதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறாங்க.
அண்ணா இப்போ நாட்டுக்கோழி கிராஸ் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
ஸோ இதை தாண்டி உங்ககிட்ட எந்த வேறு கோழிலாம் இருக்குண்ணா?
நம்ம எல்லா கோழியுமே பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ நாட்டுக்கோழி கிராஸ் மட்டும் இல்லாமல் கருங்கோழி பண்ணிகிட்ருக்கோம், சோனாலி பண்ணிகிட்ருக்கோம், வான்கோழி, கினி கோழி, வாத்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் கேட்டுருக்கீங்க, நம்ம நாட்டுக்கோழி அசில் கிராஸ் நாட்டுக்கோழி அவையும் உட்காருமா இல்லை உட்காராதான்ற சில பேருக்கு எல்லாமே டவுட் இருக்குங்க. நம்மக்கிட்ட இருக்கிற தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு கண்டிப்பாக அவையே உட்கார்ற கோழி தான். உங்களுக்கே பார்த்தாங்க, சில பேர் வீட்டுக்கு வாங்குறவங்க ஈஸியாக வாங்கலாங்க. இப்போ கோழி பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு அவையே உட்காந்துருக்கிற கோழி தாங்க எல்லாமே. அதே மாதிரி முட்டை பார்த்தீங்கன்னா ஒயிட் ப்ரௌனில் தெளிவாக தெரியுங்க. 42 கிராம் வெயிட் வரங்க நம்ம முட்டை.
அண்ணா முட்டை எல்லாமே பெருசாக இருக்குண்ணா, சைஸாக இருக்குது எல்லாமே.
அது ஒரு ஆவரேஜ் இதுதாங்க வெயிட்டு.
Okay okay.
நம்ம முட்டை பார்க்கும்போது ஒரே ஆவரேஜ் சைஸாக வராங்க, அன்சைஸ் இல்லாமல். அந்த கோழியோட தரத்தை பொறுத்து தாங்க அந்த முட்டை வராங்க.
அதான் நான் சின்னதாக இல்லாமல் கரெக்டான சைஸில் ஹெல்த்தியாக இருக்குது எல்லாமே.
கரெக்டாக இருக்கும். ஆமாங்க,
இந்த அளவுக்கு நீங்கள் குவாலிட்டியாக பண்ணுறதுனால தான் சிக்ஸ் அதிகமாக உற்பத்தி பண்ண முடியும்.
சிக்ஸு உற்பத்தியும் நல்லா இருக்குங்க. குஞ்சுக்கான அந்த சிக்ஸுக்கான கம்ப்ளைண்ட் எதுவுமே வராதுங்க. நம்ம கொடுக்குற இடத்துலையும் அது தரமாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஏன்னா மெயினாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு விடுறீங்க, இவ்வளோ கேப்பு விட்டு.
கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமாக இப்போ ஒரு பண்ணைக்கும் இன்னொரு பண்ணைக்கும் ஒரு கேப் இருக்கும்போது அந்த காற்றோட மெயினாக முக்கியங்க. நம்ம இப்போ எதை பார்க்க போகிறோங்கன்னா டே ஓல்டு ஒரு நாள் குஞ்சு சில பேரை வாங்கிட்டு எப்படி அதை பூடிங் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. இப்போ ஒரு நாள் குஞ்சு பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக பூடிங்க, ஒரு 1000 கோழிக்கு ஒரு பூடிங் செப்பரேட் பண்ணி பண்ணும்போது அதை ஒன்று ஒன்று மேலே அமுத்தாமல் ஃப்ரீயாக இருக்குங்க. அப்படின்னும் போது இப்போ கோழிங்க ஆரோக்கியமாக வரும். நம்மளுக்கான அந்த மார்ட்டாலிட்டி டெத் ரேஷியோ சுத்தமாக இருக்காதுங்க. ஒரு 1000 கோழிக்கு ஒரு 10 குஞ்சு கூட டேமேஜ் வராதுங்க. அதே மாதிரி ஃபீடு போடும்போது நம்ம ஃபஸ்ட்டு 1 வீக்குக்கு ஒரு பேப்பரோ இல்லை பிளாஸ்டிக் பையை அறுத்து அது மேலே ஃபீடு போடும்போது ஃபீடு ஈஸியாக எல்லாமே எடுத்துங்க. கோழி அன்சைஸ் வராமல் வருங்க. அது மட்டும் இல்லாமல் லெக்ஸின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு 3 நாளைக்கு கோழி ஜீரணம் ஆகிறதுக்காக லெக்ஸின் பவுட்ரு இல்லை இந்த குளுக்கோஸ் வாட்ரு இல்லை பனவெல்லம் இது ஏதாவது ஒன்று கலந்து ஒரு 3 நாளைக்கு கொடுக்கும்போது அது ஜீரணம் ஆகிட்டு ஈஸியாக கோழியோட டெத் ரேஷியோ வராதுங்க, நல்லாயிருக்கும். இந்த பூடிங் செட்டப் இப்படி பண்ணும்போது நம்ம கோழி ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாங்க.
நல்லா வளர்ச்சியும் நல்லா வராங்க.
சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா அசில் கிராஸில் பெரோட இல்லைங்க, 2 months 6ங்க. இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிராம் வந்து ஒரு 600 கிராம் வெயிட் வருங்க. நம்ம வெளி மேய்ச்சலில் தான் விட்டுட்ருக்கோம். நீங்களே பார்த்தா தெரியும். நைட்டில் ஃபார்மில் அடிச்சிருவோம், பகலில் வெளியில் தாங்க இருக்கும். 2 months 6 பார்த்தீங்கன்னா வெளியில் தான் மேய்ச்சிட்டு இருக்கு. காலை பார்த்தீங்கன்னா நல்லா பேரோட மஞ்சள் காலாக இருக்குங்க. அதே மாதிரி ரெக்கை பார்த்தீங்கன்னா மஞ்சளாக தான் வருங்க, பியூர் ஒயிட் வராதுங்க. அதே மாதிரி மூக்கு பார்த்தீங்கன்னா மூக்கு வெட்டாமல் தெளிவாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியுங்க. இது சில பேர் பண்ண கோழியாக மூக்கு வெட்டின கோழியாக நிறைய பேருக்கு டவுட் வரும். இது மூக்கு வெட்டாமல் வெளியில் தான் விட்டுருக்கோம். நைட்டில் மட்டும் ஃபார்மில் அடிப்பாங்க, அதிகம் குவான்டிட்டி இருக்கிறதுனால. பகலில் வெளியில் தான் விடுவோம். வெளியில் இருக்கும்போது ஆரோக்கியமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட இந்த 1 month 2 month டேவோட எல்லா சைஸும் நம்மக்கிட்ட சேல்ஸ் இருக்குங்க. வேணுன்றவங்க என்ன சைஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட கால் பண்ணலாங்க. அப்படியே இப்போ நம்ம ஃபார்முக்கு ஒரு கஸ்டமர் வந்திருக்காருங்க. யூடியூப்பை பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்போ அவருக்கு நம்ம ஃபோனில் கேட்டாருங்க, சேலத்துலேருந்து வந்திருக்காரு. இப்போ அவர்கிட்ட கோழி கேட்டோம், நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கன்னாங்க. நேரில் வந்து பார்த்துருக்காருங்க, எல்லா சைஸ் கோழியும் இருக்குது. இப்போ அவர் பார்த்து சாட்டிஸ்ஃபைடாக அவருக்கான ஒரு அவரே வந்திருக்கிறதுனால ஒரு 50 கோழியை நம்ம பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
பஸ்ஸில் அனுப்புறது இதே மாதிரி தான் அனுப்புவீங்க?
ஆமாங்க. 17 போதுங்களா? 17. 37.
கோழி நல்லா காத்தோட்டமாக இருக்குமாண்ணா? உள்ள ஹோல்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க. ஒரு பாக்ஸுக்கு ஹோல்ஸ் போட்டு அதுக்கான பாக்ஸை தனியாக பேக் பண்ணுறாங்க.
சரிங்க.
37.
சேவல் மட்டும் கேட்டாலும் தருவீங்களா? ரெண்டும் கலந்து தருவீங்க?
சேவல் வேடை எது வேணாலும் அவங்க வேணுன்றதை எடுத்துக்கலாங்க.
நம்ம கோழி வீடியோலாம் பார்த்தாலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோ சிக்ஸ் வீடியோ போட்டாலே என்கிட்ட சிக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க. ஆனால் என்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்கன்னு அந்த மாதிரி யாரும் போட மாட்றாங்க. அதுக்கான காரணம்ண்ணா?
கண்டிப்பாங்க. இப்போ ஒரு வீடியோ போடும்போது எனக்கு இவ்வளோ சிக்ஸ் ஒரு 500 சிக்ஸ் வேணுங்க, பெருவோட சிக்ஸ் வேணுங்க, சிறுவோட சிக்ஸ் வேணுன்னும் போது ஒரு 10 கம்பெனிக்காரன் அது கீழே கமெண்ட் போடுவான், எனக்கிட்ட இந்த கோழி இருக்குது, எனக்கிட்ட இந்த கோழி இருக்குன்னு. ஆனால் ஒரு சேல் பண்ணுறதுக்கு எனக்கிட்ட இந்த கோழிக்கு இது வாங்கியிருக்கீங்களான்னும் போது யாருமே கீழே கமெண்டில் வரமாட்டாங்க. எப்படின்னா விற்கிறதுக்கு தாங்க நம்மளால் முடியுமே தவிர வாங்குறதுக்கு. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, மார்க்கெட்டிங், நம்ம வாங்குற கோழி நம்மளால் விற்க முடியுமா அப்படின்ற ஒரு மார்க்கெட்டிங் ஐடியா, அதுக்கான வழிமுறை பண்ண மட்டும்தாங்க இந்த தொழில் பண்ண முடியுங்க, சக்ஸஸ் பண்ண முடியுங்க. அதனால் நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி இந்த கோழி நம்மளால் மார்க்கெட்டை பண்ண முடியுமா, நம்ம வாங்குற கோழி கரெக்டான கோழியாக அதை தேர்வு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த தொழிலில் சக்ஸஸ் பண்ண முடியுங்க.
சரிங்கண்ணா. இப்போது தர்மபுரியில் வந்து நிறைய பேர் வந்து கோழி பண்ணை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தான் கிளைமேட் அப்படியாண்ணா?
மெயின் என்ன ரீசன்னா, தருமபுரியில் வறட்சிங்க. எப்படின்னா மேக்ஸிமம் விவசாயம் பண்ணுறதோடங்க அதிகம் இந்த கோழி தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான அதிக மழையும் வராதுங்க. ரொம்ப மழை இருந்தாலும் கோழி தொழில் அழிஞ்சிருங்க. அதனால் அதுக்கான வியாபாரி இங்கே நிறைய இருக்காங்க. அதுக்கான மெடிசன் மருந்து, இப்போ ஒரு சளி வருதுங்களா உடனே மருந்து ஒரு 20 கிலோமீட்டர் மருந்து கிடைக்குங்க, ஈஸியாக கிடைச்சிருதுங்க. அதே மாதிரி வெள்ளை கழிச்சலுக்கு இமோட்டான் பேக்லான்ற மருந்து கிடைக்கும். இங்கே ஈஸியாக கிடைக்கிறதால உடனே அதுக்கான நோய் மேலாண்மையில காப்பாற்றிடுறாங்க. இப்போ வெளியில் வாங்கும்போது அதுக்கான மருந்து தெரியாமல் நிறைய பேர் கொஞ்சம் ஒரு 10 கோழி 20 கோழி நம்ம தான் அந்த கோழி தொழில் அழிஞ்சிடுதுங்க. அதனால் அவங்க சக்ஸஸ் பண்ண முடியலைங்க. அதனால் செய்யறதுக்கு முன்னாடி என்னென்ன நோய் வரும், அது வந்து எப்படி காப்பாற்றுறது, அந்த ஐடியாலாம் கோழி வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் இந்த கோழியை கரெக்டாக ரன் பண்ண முடியுங்க, சக்ஸஸ் பண்ண முடியும்.
இன்னொரு மெயின் பாயிண்ட் நான் எதுக்கு இந்த கொஷின் கேட்டேன்னா, ப்ரொடக்ஷன் வந்து இங்கே தான் அதிகமாக நடக்குது இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி.
சரிங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, வேறு வேறு ஊரில் வந்து அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களாம் உண்மையாலுமே பண்ணுறாங்களான்றது தெரியல.
அதாவது அவங்க இல்லை பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே என்ன விஷயம்னா எல்லோருமே பண்ண வச்சுருக்காங்க. ஈஸியாக ஒரு மாதம் குஞ்சு வளர்த்துறது ரொம்ப ஈஸிங்க. 3 வேக்சின் போட்டு பண்ணைக்குள்ளே அடித்து ஈஸியாக வளர்த்துடலாங்க. அதுக்கு மேலே ஒரு மாதத்துல நம்ம 5 மாதத்துக்குள்ளே வளரும் போது தாங்க நிறைய கம்ப்ளைண்ட் வராங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கழிச்சல் வரும், சளி வரும், அம்மை வரும், எல்லா கம்ப்ளைண்ட்டும் வராங்க. அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கான வழிமுறை தெரிஞ்சுக்கங்க. அப்போ தாங்க நீங்கள் சக்ஸஸ் பண்ணி. என்ன ஒரு டவுட் இருந்தாலும் இப்போ கோழியை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு டவுட், நான் இந்த கோழி வச்சுருக்கேங்க, இந்த கோழி வாங்கலான் இருக்கேங்க அப்படின்னும் போது எந்த ஒரு டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறாங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக்கங்க. அப்புறம் என்ன கோழி வாங்கலான்ற ஐடியாவுக்கு நீங்கள் வாங்க. அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியுங்க.
சரிங்கண்ணா. இப்போ உங்களோட RP poultry ஃபார்மில் கோழிலாம் எந்த முறையில் பார்சல் முறையில் அனுப்பிட்டுருக்கீங்க? அதோட அமௌண்ட்லாம் எவ்வளோக்கு கொடுக்குறீங்க? ரேட்லாம் ஒரு சில ஃபார்மில் வந்து மாதம் மாதம் மாறுது. உங்கள் ஃபார்மில் எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்மளது அப்படி இல்லைங்க. இப்போ நாமளும் ஸ்டார்டிங்கில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிலேருந்து சிக்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்க. சிக்ஸ் வாங்கும்போது திடீர்னு ஒருத்தன் 15 ரூபான்னு ஒரு நாள் குஞ்சு, திடீர்னு அவனே ஒரு மாதம் கழிச்சு டிமாண்ட் ஆனால் 25ன்னுவாங்க, திடீர்னு 45ன்னுவாங்க. அதனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமருக்கு ரேட் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்க, ஏன் முன்ன வருஷம் 20 ரூபா சொன்னீங்க, இப்போ 40 ரூபா நம்மளே கேள்வி கேட்பாங்க. அதனால நம்ம ஃபார்ம் நாமளே தாய்க்கோழி வச்சிருக்கோம், சொந்த இடத்துல பண்ண வச்சிருக்கோம், நாமளே ஏச்சிங்களை போய் முட்டை உற்பத்தி பண்ணுறோம், குஞ்சை உற்பத்தி பண்ணுறோம். அப்படின்றதுனால நம்ம வருடம் முழுதும் ஒரே ரேட்டுக்கு நம்மளால் குடிக்க முடியுங்க. சரிங்களா? சிக்ஸை இந்த ரேட்டுக்கு தான் என்னால் கொடுக்க முடியும். ஏங்க நீங்கள் இந்த ரேட் சொன்னீங்க, பழைய வீடியோன்னு சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. அதனால் நான் என்ன ரேட்டுக்கு சொல்ல, ஒரு நாள் குஞ்சு நம்மக்கிட்ட 40 ரூபா, அசில் கிராஸ் பேரோட 40 ரூபாய்க்கு பண்ண முடியுங்க. அதே மாதிரி ஒரு மாத குஞ்சு ஒரு 200 கிராம் வெயிட்டில், 200லேருந்து 200 கிராம் வெயிட்டில் நம்மக்கிட்ட ஒரு 80 ரூபாய்க்கு பண்ண ரேட்டில் பண்ண முடியுங்க. அதே மாதிரி 2 மாத குஞ்சாக இருக்குது நமக்கு 400 கிராமில் இருக்கும். 3 மாத குஞ்சு கோழியாக இருக்குங்க, ஒரு கிலோ சைஸில் கோழியாக இருக்குங்க. அதனால் டிரான்ஸ்போர்ட் அதே மாதிரிங்க நம்மக்கிட்ட 100 சிக்ஸ்லேருந்து 200 சிக்ஸ், 300 சிக்ஸ், 500 சிக்ஸ், 1000 சிக்ஸ் எவ்வளோ வேணாலும் நம்மளால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுங்க. இப்போ கம்மியாக எடுக்கிறவங்களுக்கு பஸ்ஸில் ட்ரெயின் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதிகமாக இருக்கிறவங்க டேரெக்டாக நம்மக்கிட்ட வண்டி இருக்குங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதே மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கோழி வளர்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன், இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டு என்ன சொல்யூஷன் பண்ணலாம், தீர்வு பண்ணலான்றதுக்கு ஒரு வழிமுறை பண்ணுவோம். அதேமாதிரி சில பேர் வாங்கிட்டு விற்க முடியாமல் கோழி சேல் பண்ண முடியாமல் நிறைய பேர் வச்சுட்டு இருப்பாங்க, தெரியாமல் வாங்கிட்டோம் பண்ணிட்டோம். அந்த கோழி சேல் பண்ணுறதுக்கான கஸ்டமர்ஸும் நமக்கு நிறைய இருக்காங்க, அதுக்கு ரெஃபரும் பண்ணுவாங்க.
சூப்பர்ண்ணா. ஏன்னா நீங்கள் இந்த கோழி ஃபீல்டில் இருக்கிறதுனால ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவுறீங்க. உங்கள் கஸ்டமராக ஆகிட்டாங்கன்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கஸ்டமர் இல்லாதவங்க கூட கால் பண்ணுங்க, நம்ம ஒரு சொல்யூஷன் பண்ணி கொடுக்கலாம். ஏன்டா எந்த ஒரு தொழிலுக்குமே ஒருத்தர் 10 ரூபா சம்பாதிக்கலாம் தான் தொழிலுக்கு வருவாங்க. எடுத்தோடனே அந்த தொழில் மேலே வெறுப்பாயிட்டு வெளியே போகிறவங்க நிறைய பேர். இப்போ நம்ம நல்லதை பண்ண மட்டும் தான் அவங்க இன்னும் 2 பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இது பரவாயில்ல எனக்கு ஒரு 10,000 லாபம் வந்துச்சு, நீங்களும் பண்ணடான்னு ஐடியா கொடுப்பாங்க. இவங்க லாஸ் பண்ணும்போது ஃப்ரெண்டு ஒருத்தன் கோழி பண்ண பண்ணலான்னு இருக்குன்னு சொன்னாவே ஏடா நீ போய் இதை போய் பண்ணுறேன்ட்டு அவங்களையும் நெகட்டிவாக தான் பேசுவாங்க. அதனால் பண்ணுறதுக்கு முன்னாடி சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வழிமுறையை நீங்கள் தேடிக்கங்க. மார்க்கெட்டிங் தான் முக்கியம் இந்த கோழி தொழிலை பொறுத்த வரைக்கும். எந்த தொழில் இருந்தாலுமேங்க உங்களுக்கான பொருளை சேல் பண்ணுறதுக்கான வழிமுறையை தேடுங்க, அப்போ தான் இதில் சக்ஸஸ் பண்ண முடியுங்க.
சரிங்கண்ணா. உங்களை சந்தித்ததில் எங்கள் சேனல் சார்பாக மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் பேசுனீங்க, தெரியாத விஷயங்களையும் நிறைய பகிர்ந்துருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷங்க. கண்டிப்பாக சரிங்க.
ப்ளஸ் உங்களோட குவாலிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக வந்து பண்ணுறீங்க, ஒரிஜினல் ப்ரீடாக பண்ணுறீங்க. ஸோ இதை வந்து ஒரு தரமான நல்ல விலைக்கும் கொடுக்குறீங்க. ஸோ தேவைப்படும் நண்பர்கள் வந்து டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் அவர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்லேருந்து எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ நீங்கள் எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்கலாம்.
உங்களுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோண்ணா. நன்றிண்ணா.
Thank you, நன்றி, வணக்கம்.